ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி வந்து நேற்றுக்கான அந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படி பேசினாங்க இல்லைங்களா, அதை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆக்சுவலி பார்த்திங்கன்னா அந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிறதுல கரெக்டாக செலக்ட் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டால், ஜெஃப்ரியை சொன்ன வரைக்கும் ஓகே, அந்த டாஸ்கில் அவர் டஃப் கொடுத்தாரு அப்படிங்கிற வரைக்கும் ஓகே. அப்புறம் அருண் சொன்னது கூட ஓகே. அருணும் ஜாக்லினே யாரும் சொல்லலை, அருணை சொல்லணுங்கிறதுனால சொன்னாங்க. ஜாக்லினும் கிச்சனில் எஃபோர்ட் தான் போட்டாங்க. பட் ஆனால் சத்யா மட்டும் சொன்னார். அதுக்கப்புறம் சௌந்தர்யாவை விஷால் சொன்னது வந்து என்ன சொல்கிறது, அது ரொம்பவே வந்து பிளான் பண்ணி சொன்ன மாதிரி தான் இருந்தது. அதாவது விஷாலும் சத்யாவும் பிளான் பண்ணி, விஷால் வந்து நான் சௌந்தர்யாவை சொல்கிறேன், அப்புறம் வந்து சத்யா வந்து நீ ஜாக்லினை சொல்லு அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி வச்சு சொன்ன மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஜாக்லின் சௌந்தர்யா ஃப்ரெண்ட்ஷிப் அந்த வீட்டில் நிறைய பேர் பிடிக்கலன்னு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இது பின்னாடிலாம் போய் நிறைய காசிப் பேசுறது ஆனந்தியும் விஷாலும் பேசுகிறாங்க. அதாவது சௌந்தர்யா தனியாக இருந்தாலே நல்லா கேம் விளையாடுவா, அவள் தனியாக விளையாடினாலே சூப்பராக விளையாடுவா, அவங்க அவங்களோட சேர்க்கை தான் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் கூட சௌந்தர்யா சேர்ந்து இருக்கிறது பிடிக்கல. இப்போ இதுக்குள்ளே ஒரு பாலிடிக்ஸ் பண்ணணும்னா இவங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை வர மாதிரி ஏதோ ஒன்று பண்ணணும். அப்போ அந்த இடத்துல சௌந்தர்யாவை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியே விஷால் சொன்ன மாதிரி இருந்தது. சௌந்தர்யாவை எப்பயுமே குறை சொல்கிற விஷால், இல்லை ஜாக்லினை எப்பயுமே திட்டுற விஷால் இந்த வாட்டி சௌந்தர்யாவை வந்துட்டு சொல்கிறாரு அப்படின்னா, அப்போ சௌ ஒரு இடத்துல ஜாக்லினை வந்து மட்டம் தட்டிட்டு சௌந்தர்யாவை தூக்கி வச்சா விஷால் அந்த உள்ளுக்கு அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு சின்ன சலசலப்பு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணுறதுக்காக விஷால் பண்ண மாதிரி இருந்தது. இந்த சைடு ஆப்வியஸாக சத்யா ஜாக்லினை சொன்னது கிச்சனில் அவங்க வேலை செஞ்சாங்க அப்படிங்கிற பட்சத்தில், அப்படி பார்த்தா போலீஸாக இந்த வாரம் ஃபுல்லாக அந்த சார்ஜென்ட் அந்த பொசிஷனில் சௌந்தர்யா நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கலாம். பட் ஆனால் தனித்தனியாக இங்கே அதை சௌந்தர்யா ஜாக்லின் சேர்த்து சொல்ல, திட்டும் போது மட்டும் சேர்த்து சொல்லுவாங்க. இப்போ பாராட்டும் போது சௌந்தர்யாவை தனியாக சொல்லுவாங்களாம், அதுக்கப்புறமா ஜாக்லின் தனியாக சொல்லுவாங்களாம். ஸோ வந்து யார் சௌந்தர்யாவை சொன்னாங்களோ அவங்க சைடுக்கு சௌந்தர்யாவுக்கு ஃபேவர் ஒன்று வரும். அதே மாதிரி ஜாக்லின் யார் சொன்னாங்களோ அவங்க சைடுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் ஜாக்லினுக்கு ஒன்று வரும் இல்லைங்களா. ஸோ ஆப்வியஸாக இன்றைக்கி சத்யா சொன்னதில் ஜாக்லின் அப்படி தான் அழுதுட்டாங்க. ஏன்னா இந்த வாரம் ஸ்டார்டிங்கில் நாமினேட் பண்ணதே வந்து இந்த டாக்ஸிக் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் ஜாக்லினை நாமினேட் பண்ணியிருப்பார் சத்யா. ஆனால் இப்போ வந்து சொன்னது பார்த்திங்கன்னா அவர் வந்து ஜாக்லினை வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது அந்த ஹோல் நைட் உட்காந்தது அதெல்லாம் அது நிஜமாக கூட இருக்கலாம். பட் ஆனால் சத்யா சொன்னது நிஜமாக இருக்க வாய்ப்பு இருக்கலாம். பட் ஆனால் விஷால் சொன்னதில் ஏதோ பாலிடிக்ஸ் இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. சௌந்தர்யாவை சொன்னது எது எப்படியோ அது அந்த கோவா கேங்கை அஃபெக்ட் பண்ணாமல் அவங்களுக்குள்ள ஒரு கேம் ஆடினா சரிதான் அப்படிங்கிறது தான் ஒன்று இருக்குது. சரி, ஓகே. இதில் வந்து அருண் வந்து கிச்சனில் வேலை செஞ்சார். என்னங்க கிச்சனில் வேலை செஞ்சார் வேலை செஞ்சார்னா வாரம் வாரம் கிச்சன் டீம்னு ஒருத்தங்க போட்டால் எல்லாரும் வேலை செய்தானங்க செய்வாங்க. இது வந்து இப்போ இந்த வாரம் வந்து இண்டிவிஜுவல் கேமுன்னு ஆனதுக்கப்புறம் பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம் இல்லைன்ற பட்சத்தில் இவ்வளோ பேர் சமைக்கணும் அப்படின் போது அங்கே வந்து ஆறு பேர் போட்டிருக்காங்க. அதில் நாலு வந்து ஜென்ஸ் ஆயிட்டாங்க. தர்ஷிகா, ஜாக்லின் இருக்காங்க. சௌந்தர்யா வந்து அந்த சார்ஜென்ட் அப்படின்போது நான் நடுவில் அவங்க கூட வந்து கிச்சன் பொறுப்பு ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ இத்தனை பேர் போடும்போது நீங்கள் ஸ்டார்டிங்லலாம் கேர்ள்ஸ் டீமுக்கு வந்து யார் வந்து கிச்சனுக்கு சமைக்கணும்னே சொல்லும்போது இப்போயாவது சமைக்க தெரியிறவங்கள போட்டிருக்காங்க. தர்ஷிகா, ஜாக்லின், அப்புறம் வந்து ரஞ்சித்து, அருண், சத்யாவுக்கு தெரியாதுன்னு ஜாக்லின் சொன்னாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஓரளவுக்கு அந்த விஷயம் இது உங்களுக்கு இது வரும் வராதுன்னு அனலைஸ் பண்ணி பண்ணுது. நீங்கள் டாஸ்க்குன்னு வைக்கும் போதெல்லாம் அப்போல்லாம் கிச்சனுக்குள்ளே வர்றதுக்கே டாஸ்க் செஞ்சுட்டு வரணும். அதுக்கப்புறம் கிச்சனில் யார் சமைக்கணும்னு கேர்ள்ஸ் டீமை பாய்ஸ் தான் டிசைட் பண்ணணும். அப்போல்லாம் சொல்லும்போது சமைக்க தெரியாதவங்களும் கிச்சனுக்கு போடலாம், வேலையே செய்ய தெரியாதவங்களும் கிச்சனுக்கு போடலாம், அதுலேயும் மூணு பேர் போடுற இடத்துல ரெண்டு பேர் தான் போடணும் அப்படின்லாம் பாய்ஸ் டீம் ஒன்று பண்ணாங்களே, அப்போ அது மட்டும் நியாயமா? இப்போ இவங்களுக்கு இருக்க அதே ஒரு டென்ஷனு இது வந்தோன்னா அப்போ கேர்ள்ஸ் டீம்லாம் இருந்திருக்கும். ஓகே, அவங்க கேர்ள்ஸ் டீம் வரைக்கும் செஞ்சாங்கன்னே வச்சுக்கலாம். அந்த ஸ்கூல் டாஸ்க்னு வரும்போது கேர்ள்ஸ் டீம் பாய்ஸ் டீம் ரெண்டு பேருக்கும் சேர்த்து அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்தவங்க தான் சமைச்சாங்க. வர்ஷினி, ஜாக்லின், மஞ்சரி. அதில் வர்ஷினி ஒன்றும் பெருசாக செய்யலை, மஞ்சரியும் ஜாக்லினும் மட்டும்தான் செஞ்சாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? இப்போ அருண் அந்த இடத்துல வந்து கிச்சனில் இருக்காருன்றதுனால அருணை தான் மோஸ்ட்லி எல்லாரும் சொன்னாங்க. ஜாக்லினை சத்யா மட்டும்தான் சொன்னார். ஓகேங்களா? அப்புறம் சிவகுமார் சொன்னார் ஜாக்லினை. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்தியா நீங்கள் அருணை தூக்கி வைக்கணுன்றதுக்காக தான் இந்த வாரம் கிச்சன் ப்ராசஸை கொண்டு வந்தீங்க. நீங்கள் வீக்லி வீக்லி வந்து பெஸ்ட் பர்ஃபார்மரில் வரும்போது கிச்சனில் யார் வேலை செஞ்சாங்க, இவங்களுக்கு செய்கிறாங்க அப்படிங்கிறத அதை கன்சிடர் பண்ணுறீங்களா என்ன? நீங்கள் கன்சிடர் பண்ணால் தான் அந்த வாரம் ஃபுல்லாக கிச்சனில் அவங்க இவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதே எங்களுக்கு தெரியும். இல்லைனா டாஸ்க் வைஸ் பார்க்கறது மட்டும் தான் தெரியும். நான் எப்பயுமே எல்லா வீடியோஸ்லையுமே சொல்லியிருப்பேன், போன சீசனில் ஸ்மால் பாஸ் பிக் பாஸ்னு இருக்கும்போது கிச்சனோட ப்ரையாரிட்டி எடுத்து பேசினதே வந்து ஸ்மால் பாஸ் வீடு தான் அப்படின்னும் போது அந்த இடத்துல சொல்லி தான் ஆகணும்னு ஒரு நெசசிட்டி இருந்தது சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி சீசன்லேயும் சரி, இப்போ இந்த சீசன்லேயும் சரி, பெருசாக நம்மளுக்கு கிச்சனில் வேலை செய்கிறதா காட்டுறதே இல்லை. வெளியில் டாஸ்க்கும் செஞ்சுட்டு வெளில உள்ளே வந்து இதையுமே செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வர பட்சத்தில் ஸ்மால் கிச்சனில் இவங்க சொன்னால் மட்டும்தான் கிச்சனில் என்ன செஞ்சாங்க அப்படின்னு தெரியும். இந்த இடத்துல ஜாக்லின் கூட சொல்கிறாங்க, நேற்று டாஸ்க்கெல்லாம் செஞ்சுட்டு வந்து நாங்கள் சம் சாப்பாடாக செஞ்சுட்டு இருந்தோம், சாப்பாடு வச்சுட்டு போய் அது குழஞ்சி போயிடுச்சு, அப்புறம் பொங்கல் ஆயிடுச்சுன்னு கூட நிறைய பேர் சொன்னாங்க, குறை சொன்னாங்க அப்படின்னும் போது அது கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ கிச்சன் எஃபோர்ட் வெளியில் தெரிஞ்சாதான் ஜனங்களுக்கும் கிச்சனில் எவ்வளோ பேர் என்ன வேலை செய்கிறாங்க, இல்லை எவ்வளோ அங்கே வந்து என்ன மாதிரி எஃபோர்ட் போட்டாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்படின்னும் போது நீங்கள் இந்த வாரம் அருண் வந்து கிச்சன் டீமில் இருந்ததுனால மட்டும்தான் கிச்சன் டீம் வெளியில் தெரிஞ்சுது, தீபக்கோட சப்போர்ட்டில் அருண் இருந்ததுனால. அதனால தான் தீபக்குமே வந்து அருணுக்காக சப்போர்ட் பண்ணி மஞ்சரியை பேசினார். ஆனால் அதே மஞ்சரியை ஒஸ்ட் பர்ஃபார்மர்லேயும் உட்கார வச்சுட்டாங்க. ராணா ஒஸ்ட்டு கொடுத்ததுல எந்த பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை, ஓகே அவருக்கு அது தேவைதான் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்குது. பட் ஆனால் மஞ்சரியை வந்து மஞ்சரி பேசினாங்கன்றதுக்காகவும் இல்லை அந்த ஹவுஸ்மேட்ஸ் யாருக்குமே மஞ்சரி பிடிக்காதுன்றதுக்காகவும் பிளான் பண்ணி மஞ்சரி ஒஸ்ட்டில் உட்கார வச்ச மாதிரி தான் இருந்தது. இதில் வந்து கிச்சனில் அவங்க சண்டை போட்டதாக வரைக்கும், ஏங்க இது வரைக்கும் கிச்சனில் சண்டையே வரலையாங்க? பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம்னு வரும்போதெல்லாம் டாஸ்க் பண்ணோன்றப்பெல்லாம், தண்ணி குடிக்கணுன்றப்பெல்லாம், பிளேட் கழுவணுன்றப்பெல்லாம், ஒரு வெங்காயம் கட் பண்ணோன்றப்பெல்லாம் கிச்சனில் சண்டையே வந்தது இல்லையா? நான் கேட்குறேன். இப்போ மஞ்சரியால் மட்டும்தான் வந்துச்சு. மஞ்சரி அவங்க கேம் ஆடுறாங்கங்க. போன வாரம் அவங்கள எல்லாரும் டார்கெட் பண்ணி கேப்டன்சி சரியா சரியில்லைன்னு சொன்னீங்க. அப்போ இந்த வாரம் கேப்டன்சியில் ஏதோ ஒன்று சொல்லணும்னு அவங்க சொல்கிறாங்க. ப்ளஸ் மஞ்சரி நேற்றுலேருந்தே சொல்லிட்டுருக்காங்க, கிச்சனில் வந்து எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் எதாவது செஞ்சுக்கலாமா, எங்ககிட்ட கொடுத்துட்டா நாங்கள் செஞ்சுக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. அது கிச்சன் பக்கமே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அருண் ஒரு ஸ்டெப் எடுக்கிறார்.
ஐ மீன் அருண் சொல்கிறார், இவன் என்னன்னு நீங்கள் போய் கேப்டன் கிட்ட பேசுங்க. கேப்டன் அதான் சொல்கிறார், நீங்கள் வந்து கிச்சன் டீம்னு இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டால் செஞ்சு கொடுப்பாங்க, செஞ்சு கொடு. இன்னைக்கு அதை தான் அவங்க கேட்டாங்க. பட் ஆனால் அவங்க வந்து அது தனியாக அவங்களுக்காகணும் கேட்டிருக்கிறது அது அது கஷ்டம் தான், அதை நானும் ஒத்துக்கிறேன். அவ்வளோ பேருக்கு போடும்போது பிரெட் டோஸ்ட் அவங்களுக்கு மட்டும் போடுறது. பட் ஆனால் அவங்க மட்டும் தான் அந்த பிரெட் டோஸ்ட்டை கேட்டாங்களா? அங்கே இருக்க எல்லாரும் விஷால் இருந்து அதுக்கப்புறம் சௌந்தர்யா, தர்ஷிகா, விஷால் தர்ஷிகாவெல்லாம் சொன்னார். தர்ஷிகா கூட சும்மா தான் இருக்கா, சொன்னால் அவங்க கூட போய் போட்டிருப்பாங்க. சௌந்தர்யா நான் கூட கிச்சன் டீமில் சொன்னால் நான் கூட போட்டிருப்பேன் அப்படி. அதுக்கப்புறம் அங்கே போய் ஸ்பெசிஃபிக்காக கேட்டு இன்னொரு அடுப்பு ஃப்ரீயாக இருக்குன்னு முத்துவுக்கு போட்டு கொடுத்தது சௌந்தர்யா தான். அப்போ வந்து நீங்கள் முத்துவை வந்து இவங்களாச்சும் கேட்டுட்டு விட்டுட்டாங்க, ஏன் கொடுக்கலன்றதோட அது அந்த ஆர்குமெண்ட்டாக போயிடுச்சு. ஆனால் தேவைப்படுதுன்னு சொல்லி முத்து வந்து சௌந்தர்யா கிட்ட சொல்லி அவர் போடவே வச்சுட்டாரு அங்கே அடுப்பில். அப்போ அது ஏன் நீங்கள் பிரச்சனையாக கொண்டு வரல? மஞ்சரி பண்ணது மட்டும் உங்களுக்கு ஏன் பிரச்சனையாக தெரிஞ்சது? அது எனக்கு புரியல. நீங்கள் டார்கெட் பண்ணணும் போது மஞ்சரி ஏதோ ஒரு காரணம் சொல்லி இல்லை இதுதான் காரணம்னு ஸ்பெசிஃபிக்காக ஒன்று வந்து கார்னர் பண்ணுறீங்கல்ல, அப்போ மஞ்சரிக்கும் அந்த கேமில் அவங்க வந்து டார்கெட் பண்ணணும்னு நினச்சிட்டாங்க, இல்லை நீ பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிட்டாங்க. அவங்க இந்த வாரம் நாமினேஷனில் இருக்காங்க, கண்டென்ட் கொடுக்கணும்னு அவங்களும் நினச்சிட்டாங்க. அந்த கண்டென்ட் அவங்க ஸ்ட்ராங்காக எடுத்து வச்சாங்க. அந்த ஹவுஸ் மேட்ஸுக்கெலாம் அது பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஏன் சாச்சனா பண்ணும்போது சாச்சனா யார் இஷ்டமுமே கேட்காம அந்த ஃப்ளவரை கட் பண்ணலையா? அப்போ நீங்கள் யாருமே அகைன்ஸ்டாக நிற்கலையே. இன்றைக்கி அந்த பொண்ணை பெஸ்ட் பர்ஃபார்மர்லேயும் உட்கார வச்சிங்க. நான் கேட்குறேன், அந்த பொண்ணு கேம் நல்லா ஆடிச்சு ஒத்துக்கிறேன், ஆனால் அதுக்குன்னு பிரச்சனை பண்ணாமல் இருந்துச்சா? கேப்டனை ஒருத்தருக்கு வந்து அந்த ஃப்ளவர் கட் பண்ணுறதுல அவ்வளோ இன்டென்ஷனாக யார் மதிக்கிறீங்க? மதிக்கல. எனக்கு வந்து ரெஸ்ட் ரூம் போகணும், அதுக்கப்புறம் எனக்கு ஃப்ளவர் கட் பண்ணணும், இது இஷ்டம் இருக்குது இல்லைன்னு தேவையில்ல அப்படின்னு போய் ஸ்டபனாக ஒன்று பண்ணுச்சுல்ல, அது ஃபேராக பண்ணுச்சு அன்ஃபேராக பண்ணுச்சு, அது ஸ்ட்ராட்டஜி அது பண்ணுச்சுல்ல, அதை அக்செப்ட் பண்ணிங்கல்ல. அப்படியே மஞ்சரி பண்ணது மட்டும் அக்செப்ட் பண்ணி இது அவங்க ஸ்ட்ராட்டஜிங்க. அப்போ வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து மஞ்சரி ஒஸ்ட்டுன்னு சொல்கிறதும் அவ்வளோ ஸ்டபனாக இருந்த சாச்சனா பெஸ்ட்டுன்னு சொல்கிறதும் எனக்கு வந்து கான்ட்ரவர்சியாக தான் இருக்குது. அப்போ வந்து ஜெஃப்ரியை சொன்னது ஓகே, அருண் கூட உங்களுக்கு ஃபேவரெட்டு இல்லை அந்த வாரம் ஃபுல்லாக அவர் சமைச்சாரு அதனால சொல்கிறது ஓகே. இதே அருண் இந்த வாரம் கிச்சனில் இருந்ததுனால மட்டும்தான் நியாயமாக இருக்க மாதிரி ஒன்று காட்டிக்கிறாரு. ஏன் திருட்டு பிரியாணி திருட்டு ஃப்ரைட் ரைஸ்லாம் அவர் சாப்பிட்லையா? இதை வீக்கெண்டில் வந்து அட்ரஸ் பண்ணலை. ஆனால் twenty four bar twenty four bar seven பார்க்குறவங்களுக்கோ இல்லை அருணை பற்றி தெரிஞ்சவங்களுக்கும் அருண் தர்ஷிகாலாம் நைட்டில் அருண் தர்ஷிகா ஆனந்தி சாச்சனா கூட இன்க்ளூடிங் சாச்சனா விஷால் இவங்கெல்லாம் சேர்ந்து திருட்டு பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு விஷாலும் தர்ஷிகா ஒருத்தர் ஒருத்தருக்கு ஊட்டினது. அந்த ஃப்ரைட் ரைஸில் எக்கு இன்னும் கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்குமேன்னு அருண் கேட்டு விஷால் ஏய் செய்யறதே அவங்க வந்து கேர்ள்ஸ் டீமுக்கு இத்தனைக்கும் கேர்ள்ஸ் டீம் அரிசி எடுத்து தெரியாமல் பாய்ஸ் டீமுக்கு சமைச்சு போட்டது. அப்படி இருக்கும்போது விஷால் கூட அந்த இடத்துல சொல்லியிருப்பார், முட்டை இன்னும் கொஞ்சம் போடலாம் அருண்னு சொல்கிற பட்சத்தில் அருண்னு சொல்லுவார். அந்த தர்ஷிகா யாரோ சமைச்சிட்டு இருக்கும்போது நைட்டில் யாருக்கும் தெரியாமல், இது கேர்ள்ஸ் டீமுக்கும் தெரியாது பாய்ஸ் டீமுக்கும் தெரியாது, இந்த குரூப்புக்கு வரைக்கும் தான் தெரியும், எந்த குரூப் பண்ணாங்களோ திருட்டுத்தனமோ அவங்களுக்கு தான் தெரியும். இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல ஒரு மாதிரி அருண் பேசுகிறாரு. மஞ்சரி ஒரு வார்த்தை கேட்டாங்க அப்படிங்கிறதுனால மஞ்சரி வந்து என்ன அருண் செஞ்சதை திருட்டுத்தனத்தை சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுனால, இல்லை அருண் செஞ்சது வந்து தர்ஷிகாக்கோ தெரியும், தர்ஷிகா அங்கே சொல்லலை, ஆனால் அதை மீன் பண்ணி சொல்கிற மாதிரி மஞ்சரி சொல்லிட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்க. மஞ்சரியும் மாட்டினாங்க தான், அவங்களும் முன்னுக்கு பின்னு மாற்றி மாற்றி பேசினாங்க, மாட்டினாங்க தான். அப்போ மாட்டினா அவங்கள நீங்கள் ஒஸ்ட்டுன்னு சொல்கிறீங்கன்னா மாட்டாமல் இருக்க அருண் மட்டும் ஆனால் அவர் தப்பு செய்வார், மாட்டலன்றதுனால அவர் நல்லவரா? இல்லை சாச்சனா தெளிவாக தைரியமாக தப்பு செஞ்சால் அவங்க பெஸ்ட்டா? எனக்கு தெரியல. இது எப்படி நீங்கள் பெஸ்ட்டு ஒஸ்ட்டில் கொண்டு வரீங்க? கேப்டன் உங்களுக்கு யார் ஆகணும் ஆகலன்றது வரைக்கும் இது வரைக்கும் ஒரு ப்ளே பண்ணீங்க.
இப்போ உங்களுக்கு ஃபேவரட்டிசம் வரணும் அப்படிங்கிற பட்சம் இந்த இண்டிவிஜுவல் கேம் வந்து அப்படி தான் வரும். அந்த பெஸ்ட் ஒஸ்ட் வரும்போது ஃபேவரட்டிசம் தான் வரும். இப்போ அப்படி தான் சாச்சனாக்கு வந்த மாதிரி நான் பார்க்குறேன், இல்லை மஞ்சரிக்கு ஒஸ்ட் வந்ததையும் நான் பார்க்குறேன். நீங்கள் ஒஸ்ட்டுன்னு கொடுத்ததுனால அவங்க இந்த வாரம் எலிமினேட் ஆகிடுவாங்களா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ண முடியாது. ஓகேங்களா? அப்போ வந்து நீங்கள் பெஸ்ட்டுன்னு கொடுத்ததுனால சாச்சனா எலிமினேட் ஆக மாட்டாங்கன்னா ஓகே, இந்த வாரம் அவங்க ஆகாமல் இருக்கலாம். அதுக்குன்னு இப்படியே அவங்க தள்ளிட முடியாது. ஏதோ ஒரு என்ன ஹோஸ்ட்டோட ஃபேவரட்டிசம்னாலே தள்ளிட முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஜாக்லினுக்கும் ஈக்குவலாக வந்து அருணுக்கு கொடுத்த அளவுக்கு ஜாக்லினுக்கும் ஈக்குவலாக கொடுத்துருக்கணும். ஜாக்லினும் கிச்சனில் சமைச்சாங்க அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் அதை கொடுக்கலையே, அருணுக்கு மட்டும் தானே கொடுத்தீங்க கிச்சன்னு வரும்போது. ஜாக்லினுக்கு ரெண்டு பேர் தானே கொடுத்தீங்க. அப்போ ச சௌந்தர்யாக்கும் ஈக்குவலாக வந்திருக்கணுமே. அவங்களும் சார்ஜென்ட் பொறுப்பை ஈக்குவலாக செஞ்சாங்க. இந்த வாரம்லாம் வந்து அவங்களா வந்து கிச்சனுக்கு சமைக்கிறான்னாங்க, பொறுப்பேற்றுட்டு அவங்க கொடுத்த பொறுப்பை செஞ்சாங்க. சௌந்தர்யாக்கும் ஈக்குவலாக வந்திருக்கணுமே பெஸ்ட்டில், அது வரலையே. ஏன் அங்கே சாச்சனா வந்தாங்க எனக்கு தெரியல. சாச்சனா வந்து ஆல்ரெடி பொம்மை டாஸ்கில் தோத்துட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரு சாஃப்ட் கார்னர். அப்படியே அந்த பொண்ணு எலிமினேட் ஆனவுடனே போய் சத்யா மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு அப்படியே அழ ஆரம்பிச்சிச்சு. ஏன் அந்த அம்மா வந்து ஃபெயிலியரை வந்து அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்களோ, யாரோ திட்டினா அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்களோ, ஹோஸ்ட்டு திட்டினாலும் அழுவாங்களோ, வீட்டில் யாரோ சொல்லிட்டாலும் அழுவாங்களோ அப்படின்னு பெரிய சேஞ்ச் எனக்கு சாச்சனா கிட்ட தெரிஞ்சதுன்னு தெரியல. ஜெஃப்ரிக்கு வந்தது டிசர்விங் தான், ஓகேங்களா? அது நான் ஒத்துக்கிறேன். அவருக்கு வந்து இந்த வாரம் வந்து என்எஃப்பி, அதாவது அடுத்த வாரம் என்எஃபியும் கிடச்சிது, இந்த வாரம் டாஸ்க்கும் வின் பண்ணியிருக்காரு பண்ணார், அது ஓகே. அதில் நீங்கள் வந்து ஓரளவுக்கு எல்லாரும் நியாயம் பண்ணியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் சாச்சனாக்கு பெஸ்ட்டு கொடுத்ததோ மஞ்சரிக்கு ஒஸ்ட்டு கொடுத்ததோ அக்செப்ட் பண்ண முடியாது. இது ஃபேவரட்டிசம் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹவுஸ் வந்து மஞ்சரியை டார்கெட் பண்ணதோ இல்லை சாச்சனாவை தள்ள தூக்கி வச்சுட்டு ஆடுறதோ. ஆனால் அந்த சாச்சனா வந்து அந்த பிரெட் டோஸ்ட் விஷயத்தில் முதல்ல ஆரம்பித்து விட்டதே சாச்சனா தான். அதை கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டது ம முத்து. இவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு ஃபுல்லாக மஞ்சரியை டார்கெட் பண்ணது என்ன கேட்டால் அது சரின்னு சொல்ல முடியாது. இது கண்டிப்பாக வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஜெஃப்ரியும் சாச்சனாவும் பெஸ்ட்டில் வந்துட்டாங்க, ராணவும் மஞ்சரியும் ஒஸ்ட்டில் வந்துட்டாங்க. இதில் எனக்கு கன்சிடரேஷன் வந்து சாச்சனாக்கு பெஸ்ட்டு கொடுத்ததுலேயும் கன்சிடரேஷன் எனக்கு எனக்கு அக்செப்டன்ஸ் இல்லை. அதுக்கப்புறம் ஒஸ்ட்டு வந்து மஞ்சரிக்கு போனதுலேயும் எனக்கு அவங்க பிரச்சனை பண்ணாங்க, ஓகே, அதை நீங்கள் பேசுங்க, டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றது சகஜம், அதை பேசுங்க. அதுக்காக மட்டுமே நீங்கள் அவங்கள ஒஸ்ட்டில் சொல்லுவீங்க அப்படின்னா அவங்க பொம்மை டாஸ்க் எப்படி விளையாடினாங்க, அடிச்சு பிடிச்சி விளையாடினாங்க. பவித்ரா கூட ஒரு கான்ட்ரவர்சி வந்தது, கீழே விழுந்தாங்க. அதுக்கப்புறம் மஞ்சரி, ஜாக்லின், அன்ஷிதான் வரும்போது அங்கேயும் ஸ்டாண்ட் எடுத்தாங்க. அங்கேயும் ஒரு கேம் அவங்க ஆடினாங்கல்ல. ஜஸ்ட் லைக் that Sathya மாதிரி விஷால் சொன்ன பொம்மை எடுத்து வச்சுக்கிட்டோம், இல்லை சத்யா அடுத்த கேமில் ஒன்றுமே ஆடாமல் உட்காந்துக்கிட்டு ஜாக்லின் பொம்மையை வந்துட்டு டாமி டாமி நீ தூங்க அப்படியே சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. டஃப் கொடுத்தாங்கல்ல, அப்புறம் எப்படி நீங்கள் ஒஸ்ட்டுன்னு சொல்லுவீங்க? ஏன் கண்டென்ட்டும் கொடுத்துருக்காங்கல்ல இப்போ சண்டை போடுற மாதிரி, அதுதானே உங்களுக்கு பிரச்சனை இல்லை? ஓகே கைஸ், இது உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இது என்னோட ஒப்பீனியன். சாச்சனா பெஸ்ட்டுக்கெலாம் டிசர்விங் கிடையாது, ஜெஃப்ரி டிசர்விங். அதே மாதிரி ஒஸ்ட்டுக்கு வந்து ரா ராணவ் ஓகே, பட் ஆனால் என்ன சொல்கிறது, மஞ்சரி ஓகே இல்லை. ஓகே, உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதை சொல்லலாம் தான் நான் சொன்னேன் கைஸ். Thank you.